நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி திங் சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாமயோகம் இரவு பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் மாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைக்கு சனி மகா பிரதோஷம், சமநோக்கு நாள். இன்னைக்கு பெருமாள் வழிபாடும் சிவன் வழிபாடும் நந்தியம்பெருமான் வழிபாடும் இன்னைக்கு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், மகரத்தில் சுக்கிர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவானும் புத பகவானும். இன்று இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடத்துக்கு சுக்கிர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். அப்ப சனி சுக்கிரன் இணைவு, சனி சுக்கிரன் இணைவு அப்படின்னும் போது அது ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பும் அது கூட ஒரு எலுமிச்சங்கனியும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் ஒவ்வொரு ராசியினருக்கும் இருக்கின்ற கடன் பிரச்சனைகளுக்கு தீர்க்கும் ஒரு ரகசிய பரிகாரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பிரதோஷ காலம் வேற, சரிங்களா? அதனால இன்னைக்கு சனிக்கிழமை, அதுவும் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நாள். பிரதோஷமும் இணைந்து வருவதனால இன்னைக்கு மிக ஒரு சிறந்த நாளா இன்னைக்கு இருக்கு. அதனால ஒவ்வொரு ராசியினரும் உங்களுக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம் இது. மேஷ ராசி நேயர்கள் தயிரை கொண்டு, தயிர் இருக்கு இல்லையா, அதை கொண்டு ஒரு மஞ்சள் நிற இனிப்பு பண்டம் தயார் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வந்தால் கடன்கள் நீங்கி வளம் பெறலாம். சரிங்களா? அடுத்தது ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு இனிப்பு பாயசம் கூட செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளிக்கிழமை அன்று மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வந்தால் உங்கள் கடன்கள் அடைந்து நீங்க ரொம்ப சந்தோஷம் சுகம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த இது மீண்டும் ஒரு முறை சொல்ற, ஜவ்வரிசியில ஒரு இனிப்பு பலகாரம் தயார் செய்யுங்க, பாயசம் கூட செய்யலாம், தப்பு இல்லை. அடுத்தது மிதுன ராசி நேயர்கள் தினந்தோறும் தயிர் சேர்த்து குளிச்சுக்கிட்டு வாங்க. குளிச்சுக்கிட்டு வந்தால் கடன் நீங்கும். அதே மாதிரி மாலை வேளையில சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன், அதாவது அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடி நீங்க தரிசனம் செய்யணும் சூரிய பகவானை. அந்த மாதிரி செய்துகிட்டு வந்தால் கடன்கள் உங்களுக்கு தீரும். இது சூட்சமமான பரிகாரங்கள். இது நல்லா புரிஞ்சு தினந்தோறும் தயிர் சேர்த்து குளிங்க. அதே மாதிரி அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்பு சூரிய தரிசனம் பண்ணுங்க. அடுத்தது கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சிறிய வெள்ளம் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை கட்டியை ஓடுற தண்ணீர்ல விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படி அப்படி இல்லைன்னா அச்சு வெள்ளம்னு ஒண்ணு இருக்கு, அந்த அச்சு வெள்ளம் கூட இல்ல. அந்த அச்சு வெள்ளத்தை குரங்குகளுக்கு கொடுத்து வந்தால் விரைவில் உங்கள் கடன் பிரச்சனை தீரும். ஒவ்வொரு ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண்ணகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி போட்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அடைய வழி பிறக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில இருக்கின்ற அந்த மண் அகல் வச்சு கருப்பு திரி போட்டு எட்டு விளக்கு ஏத்துங்க, கடன்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள் வந்து சனிக்கிழமைகளில் உளுந்து வடை உளுந்து வடை தானம் செய்யணும். ஆனா நீங்க சாப்பிடக்கூடாது, வடை செஞ்சுட்டு நீங்க எடுத்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அதை தானம் தான் செய்யணும். மேலும் துளசிக்கு தினசரி தண்ணி ஊற்றிக்கிட்டு வாங்க. ஒரு மண் அகல்ல நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம். மண் அகல் எடுத்து தினந்தோறும் அந்த துளசி செடி கூட நீங்க ஏத்தலாம், இல்லை வீட்லயே கூட ஏத்தலாம், தப்பு கிடையாது. சனிக்கிழமை தோறும் உளுந்து வடை தானம் செய்யுங்க. ஆனா நீங்க அதை சாப்பிடக்கூடாது. உங்களால செய்ய முடியலன்னா எங்கன்னா ஆர்டர் கொடுத்து கூட வாங்கி அதை நீங்க கொடுக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? துளசிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க. தினந்தோறும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு டம்ளர் கூட ஊற்றலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய், ஒரு மண் அகல் எடுத்து நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைத்தால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அடுத்தது துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்கள் பசும்பால் பசும்பால் எடுத்து சுக்கிர ஓரையில வில்வ மரம் இருந்தால் வில்வ மரத்துக்கு ஊத்துங்க. வில்வ மரத்துக்கு ஊத்திக்கிட்டு வரும்போது இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதை செய்துகிட்டு வந்தால் நிச்சயம் உங்கள் கடன் தீரும். வெள்ளிக்கிழமை வரும் நாளில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகல்ல பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வழிபட்டால் உங்கள் கடன் தீரும், விரைவில் தீரும். துளாராசிக்காரர்களுக்கு தான் இப்ப நிறைய பிரச்சனை. துலாம், தனுசு இவங்களுக்கெல்லாம் நிறைய கடன் பிரச்சனை. விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனை இருக்கு. அடுத்தது விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மம், லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அவருடைய மந்திரம், அந்த மந்திரத்தை மாலை நேரத்தில் நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகம், இல்லைன்னா எலுமிச்சை சாறு, அதாவது எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு நம்ம வைப்போம் இல்லையா, சர்க்கரை வெள்ளம்லாம் கலந்து அந்த மாதிரி வைங்க. பிரசாதமா வைக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுபட வழி உண்டாகும். அடுத்தது தனுசு ராசிக்கு வீடெல்லாம் இழந்துட்டு இந்த வெள்ளம்லாம் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுங்க, உங்கள் கடன்கள் நிச்சயமாக தீரும். செவ்வாய்ன்றது கடன் தானே, செங்கல்லும் கடன், அது வந்து செவ்வாய்க்கு உரியது தானே. அதனால அதுக்காக ஒரு லோடு கல்லெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்ல, ஒரு பத்து கல் அப்படி வாங்கி கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி மகர ராசி நேயர்கள் சனிக்கிழமைகள்ல எள்ளுருண்டை செய்து நிறைய பேருக்கு தானமா கொடுத்து வந்தால் உங்களுடைய கடன் தொல்லை விலகும். அடுத்தது கும்பராசி. கும்பராசி நேயர்கள் வியாழக்கிழமை மாலை ஐந்து டு ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து அதை முதல்ல நீங்க சாப்பிட்டுட்டு அதன் பிறகு மற்றவர்களுக்கு தானமாக பிரசாதமாக கொடுத்து வந்தால் உங்கள் கடன் பிரச்சனை விரைவில் அடைபடும்.
அடுத்தது மீன ராசி நேயர்கள். மீன ராசி நேயர்கள் வந்து இந்த தொழுநோயாளி அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சப்பாத்தி தானமா செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி, அப்படி இல்லைன்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள கொடுத்து வந்தால் மிக விரைவில் கடன்கள் வேகமாக அடைபட ஆரம்பிக்கும். குறைந்தது ஒன்பது சப்பாத்தி கொடுக்க வேண்டியது, ஏன்னா ஒன்பதுன்றது செவ்வாய், செவ்வாயினுடைய ஒரு எண். அதனால ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது மிக மிக நன்மை. உங்கள் கடன்கள் எல்லாம் தீரும். ஒவ்வொரு ராசிக்கு உரிய பலன்களை சொல்லியிருக்க, இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அது தீரும். அதே மாதிரி இன்னைக்கு சனி மகா பிரதோஷம் அப்படின்றதுனால என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த நந்திக்கு பச்சரிசி மாவு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பச்சரிசி மாவை கொண்டு போய் கொடுங்க. கொண்டு போய் கொடுத்தால் உங்கள் கடன் விரைவில் அடையும். அது அது எல்லாருமே கொடுக்கலாம், இந்த ராசிக்காரர் தான் கிடையாது, அத்தனை பேரும் கொடுக்கலாம். யாராருக்கு நகை அடமானத்துல இருக்கா, நிறைய கடன் பிரச்சனை இருக்கா, அவங்களாம் ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் வரும் நாளில் நந்தியம்பெருமானுக்கு பச்சரிசி மாவு கொடுத்து அரிசியும் வெல்லமும் கலந்து நெய்வேத்தியமாக கொடுத்து வந்தால் நிச்சயமாக உங்கள் கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடைபட்டு நிம்மதி பெறுவீங்க. இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். எல்லாரும் வண அதாவது மாசம் மாசம் பிரதோஷ வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த சனி மகா பிரதோஷம் அன்று சென்று வழிபட்டால் ஐந்து வருட காலம் நீங்க பிரதோஷ வழிபாடு செய்ததுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்க செயல்பாட்டுல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழல்லாம் இன்னைக்கு இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல பொறுமை தேவை. வண்டி வாகன பயணம் நிதானம் தேவை. உதவுவதில் கவனம் தேவை. எளிதில் முடிய எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் அலைச்சலுக்கு பின்புதான் நிறைவேறும். அதே மாதிரி உங்களிடம் வேலை செய்பவர்கள் இருந்தால் அவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நன்மையும் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக விருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்துல லாபங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம்லாம் கிடைக்கும். தந்தை வழியில ஒத்துழைப்பான சூழல்லாம் ஏற்படும். கடன் சார்ந்த இன்னல்கள்லாம் குறையும். பேச்சாற்றல்கள் மூலம் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு தன்மை. வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். சமூக தொடர்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்கார பொறுப்புகள்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர ஒத்துழைப்பான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் குறையும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணம் கைகூடும். அடுத்தவர் பேச்சுகளை நம்பி முடிவுகளை எடுக்காதீர்கள். ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் எண்ணி எண்ணம்லாம் கைகூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். அதே போல எந்த ஒரு வேலையிலையும் ஒரு செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கின்ற வேலையை கூட இன்னைக்கு சவாலா எடுத்து அது செய்கின்ற ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் எதிர்பாராத அலைச்சல்கள்லாம் உண்டாகும். உயர்கல்வியில மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்திருக்கும். ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள்லாம் கிடைக்க, வீடு மனை குறித்து வாங்குவது குறித்த ச வாய்ப்புகள்லாம் சாதகமாக இன்னைக்கு அமைகின்ற ஒரு நாள். வேலை செய்யும் இடத்தில் சாதகமான சூழல் அமையும். அரசு பணிகளில் ஆதாயம் கிடைக்கும். தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். வாழ்க்கை துணைவர் ஆதரவாக இருப்பார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள்லாம் கிடைக்கும்.
பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திட்டமிட்ட வேலையெல்லாம் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி பூமி, மனை இது விருத்தி தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாக கைகூடும். வண்டி வாகனம் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சிறு தொழில் குறுந்தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நுட்பத்தை அறிந்து அதில் செயல்பாடு உங்களுக்கு இருக்கும், சிறப்பாக இருக்கும். மறைமுகமான உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, நன்மைகள் அதிகரிக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுங்க. முயற்சிக்கு உண்டான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு இன்றைக்கு தனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள் கைகூடும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உறவினர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் இன்னைக்கு நீங்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல்லாம் காணப்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கின்ற ஒரு நாள். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு மதி மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மன வருத்தங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்கார முன்னேற்றமான ஒரு தருணம். விசாக நட்சத்திரம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி வாக்குறுதியை கொடுக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைங்க. கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கோபமின்றி பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். வர்த்தகத்துறையில விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய தினம் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மறைமுக எதிர்ப்புகள் மூலம் இழுபறிகள்லாம் தோன்றி விலகக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு.
உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது இன்றைய தினம் ரொம்ப நல்லது. உணவு விஷயத்துல கவனத்தை வைங்க. பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரம் சம்பந்தமான நெருக்கடியான சூழல்கள்லாம் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திர புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். தன் வரவுகளால் சேமிப்புகளை அதிகரிக்கின்ற ஒரு தன்மை. உங்களுடைய பேச்சு திறமையால் சில காரியங்கள் இன்னைக்கு சித்தி அடைகின்ற ஒரு தருணம் இருக்கு. வெளியூர் தொடர்பான பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். இணையத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது மருமகன் மருமகள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகி விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உங்கள் கவலைகள்லாம் மறைகின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, திசையின் ஆறாமின் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார சேமிப்பு அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதில திட்டமிட்ட வேலையெல்லாம் செய்து முடிக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்க வீட்டு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. இன்னைக்கு உறவினர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு நன்றாக இருக்கும். தொழிற்கல்வி சார்ந்த செயல்கள்ல உள்ள குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனதிற்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள்லாம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். கவலைப்படாதீங்க. விடாப்பிடியாக எந்த ஒரு செயலையும் செய்து சில வேலையெல்லாம் இன்னைக்கு முடிப்பீங்க.
உடன் இருப்பவர்களும் ஒத்துழைப்பும் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் நிறைவேறும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகரம் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் வெற்றி ஜெயம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.